ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு
ஒரு மகிமையின் மேகம் ஜனத்தை மூடுதே.
என் ஒரு
ஒரு மகிமையின் மேகம் இடத்தை மூடுதே.
இந்த ஒரு
மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
விலகாத
மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே.
மகிமையின் எங்களை அன்போடு நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்திலே வந்து இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய தெய்வீக கிருபை இறங்கி வரும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய தெய்வீக வல்லமை இறங்கட்டும் கர்த்தாவே. இதோ இந்த நேரத்திலே ஊற்றுங்கப்பா உமது வல்லமையை இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய தெய்வீக வல்லமை ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசுவே, நீர் பேசாவிட்டால் எங்களுக்கு வார்த்தையே இல்லை சுவாமி. இந்த அடிமையின் நாவில் இருந்து கொண்டு நீர் பேசுவீராக ராஜா. இயேசுவே, கிருபையும் இரக்கம் நிறைந்த தேவாதி தேவனே, உம்முடைய தெய்வீக வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும், அபிஷேகியும் பலப்படுத்தும், பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஓடுங்கள் என்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அன்பர்களே, இந்நோக்கம் நிறைவேறிவிட்டது என நான் எண்ணவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் செய்கிறேன். கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுள் எனக்கு மேலிருந்து விடுக்கும் அழைப்பே அப்பரிசாகும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஓடுங்கள். பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கும் மகா பெரிய பரிசு விண்ணக பேரின்ப வீடு. பிரியமானவர்களே, அதை சென்றடையும் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மிக அண்மையில் உள்ளது. மனுக்குலத்திற்கு தீர்ப்பு வழங்க அவர் அதி சீக்கிரத்தில் வரப்போகின்றார். ஆகவே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் தெய்வ பயமே இல்லாமல் துணிச்சலோடு பாவத்துக்கு மேல் பாவம் செய்திருக்கலாம். பிறருடைய வாழ்க்கையை நாசப்படுத்தியிருக்கலாம். அவர்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பறித்து கொண்டு அவர்களை ஏமாற்றி இருக்கலாம். ஏழைகளை ஏமாற்றி அடித்து உதைத்து துன்புறுத்தி இருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். குடி வெறிக்கும் விபச்சார வேசித்தனங்களுக்கும் அடிமைப்பட்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நீங்கள் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிறகு பரிசுத்த உள்ளத்தோடு கடந்த கால வாழ்க்கை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஓடுங்கள். இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். நித்திய பேரின்ப வீட்டுக்கு செல்ல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கின்றேன், என் வழியாக நுழையுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே பிரியமானவர்களே, அவரை உறுதியாக பற்றி கொண்டு இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவர்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ள அதிகாலையில் எழுந்து ஓடி பயிற்சி எடுக்கின்றார்கள். அதுபோல நீங்களும் உங்களுடைய ஓட்டத்தை தொடர்ந்து சோர்ந்து போகாமல் ஓடுவதற்காக அதிகாலையில் எழுந்து இயேசு நாமம் சொல்லி துதியுங்கள், ஜெபியுங்கள், இறை வார்த்தை என்னும் உணவை உண்ணுங்கள். அப்பொழுது உலகம், பிசாசு, சரீரம் இவற்றை வென்று நீங்கள் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து இலக்கை நோக்கி ஓட முடியும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் துன்பங்கள், இன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், பிரிவுகள், மரணங்கள், அவமானங்கள் இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து அவர்களை ஆசீர்வதியுங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித கைகளால் கட்டப்படாத வீடு ஒன்றை பரலோகத்தில் தயார் செய்திருக்கின்றார். அந்த வீட்டை நீங்கள் உரிமையாக்கி கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ரெண்டு தீமோத்தேயு நான்கு ரெண்டை வாசிக்க கேட்போம்.
இறை வார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தியை அதிமிக வல்லமையோடு பறைசாற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருங்கள். நற்செய்தியை போதிப்பதற்கு முன்னால் இறை செய்தியை நீங்கள் இறை பிரசன்னத்தில் அமர்ந்து தயார் செய்யுங்கள். அதன் பின்பு நீண்ட நேரம் இறை பிரசன்னத்தில் அமர்ந்து ஜெபத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது தெய்வ பயத்தோடும் பரிசுத்த உள்ளத்தோடும் நல்ல தயாரிப்போடும் நீங்கள் போதிக்கின்ற போதனைக்கு அனைவர் செவிமடுப்பார்கள். ஏராளம் ஆத்துமாக்களை நீங்கள் அறுவடை செய்யலாம். சத்தியத்தை சத்தமாய் அறிவிக்கலாம். அப்பொழுது தூய ஆவியானவர் உங்களுள் இருந்து கொண்டு செயலாற்றுவார். நீங்கள் ஓடும் ஓட்டமும் செய்யும் ஊழியமும் ஒரு நாளும் வீணாகாது. ஓட்டத்தை தொடங்கியவர் அவரே நிறைவு செய்வார். ஆகவே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஓடுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மீட்பரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்ட புனித பவுல், வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றார் என்று சொல்லும் அளவுக்கு அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகம் அதிகமாக அன்பு செய்தார். நற்செய்தியை பறைசாற்றாவிட்டால் எனக்கு ஐயோ கேடு என்று சொல்லி ஏராளம் துன்பங்களும் துயரங்களும் அவர் அனுபவித்தாலும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை தாங்கிக் கொண்டு நற்செய்தியை பறைசாற்றுவதிலேயே அவர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் ஏராளம் துன்பங்களையும் பாடுகளையும் அவர் அனுபவித்தார். அவமானப்படுத்தப்பட்டார். இறுதியில் இரத்தம் சிந்தி தன் உயிரையே கொடுத்தார். என் ஓட்டத்தை முடித்து கொண்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்ற நிறைவோடு அவர் நித்திய கிரீடத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, புனித பவுலை போல நீங்களும் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஓட வேண்டுமென்றால் முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவு உங்களுக்கு தேவை. இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள் என்று புனித பவுல் பற்றற்றவராக வாழ்ந்தது போல நீங்களும் பற்றற்றவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க வேண்டும். நான்காவதாக எல்லாவற்றுக்கும் மேலாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகம் அதிகமாக அன்பு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் இன்னல்கள், பாடுகள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தொடர்ந்து ஓட, இலக்கை நோக்கி ஓட, சோர்ந்து போகாமல் ஓட, நித்திய கிரீடத்தை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஓட்டத்தை ஓடி முடிக்கணும் தம்பி, நீ ஊழியம் நிறைவேற்றணும். தங்கச்சி ஓட்டத்தை ஓடி முடிக்கணும், நீ ஊழியம் நிறைவேற்றணும். கர்த்தரையே முன்வைத்து கலங்காமல் மகிழ்வுடனே, கர்த்தரையே முன்வைத்து கலங்காமல் மகிழ்வுடனே ஓட்டத்தை ஓடி முடிக்கணும், நீ ஊழியம் நிறைவேற்றணும். ஓட்டத்தை ஓடி முடிக்கணும், நீ ஊழியம் நிறைவேற்றணும். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் மீது நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருங்கள். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் புது புது ஆற்றலை பெற்றவர்களாக நற்செய்தியை பறைசாற்ற உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். உங்கள் போதனை உலகின் கடை எல்லை வரை சென்று அக்கினி பற்றி எரியும். ஏராளம் ஆத்துமாக்களை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். நடந்தாலும் களைப்படைய மாட்டீர்கள், ஓடினாலும் சோர்வடைய மாட்டீர்கள். ஏனெனில் உங்களை படைத்தவரே உங்கள் கடவுளாக இருக்கின்றார். அவர் உங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருப்பார். அவரை உறுதியாக பற்றி கொண்டு இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். Praise the Lord.
Praise
பிரியமானவர்களே, ஒரு பெண் பிரசவத்தின் போது ஏராளம் துன்பங்களை அனுபவிக்கின்றாள். குழந்தை பிறந்ததும் மகிழ்ச்சி அடைகின்றாள். பிரசவத்தின் போது தான் பட்ட எல்லா வேதனைகளையும் மறந்து விடுகின்றாள். அதுபோல நீங்களும் இயேசுவுக்காக மக்களை ஈன்றெடுக்க அநேக துன்பங்களை அனுபவித்தாலும் உங்கள் போதனையின் மூலம் அநேக மக்கள் இயேசு கிறிஸ்துவை மீட்பரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்து விட்டார்கள் என்றும் நீங்கள் கேள்விப்படும்போது உங்களுடைய துன்பங்கள் எல்லாம், நீங்கள் பட்ட பாடுகள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். ஓடினாலும் களைப்படைய மாட்டீர்கள். நற்செய்திக்காக நீங்கள் இரத்தத்தை சிந்தவும் தயாராக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஒன்று அரசர்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்பது முடிய உள்ள இறைவசனங்கள்.
நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எனக்கு பதில் தாரும் என்றார். உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபலியையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்ற செய்தது. இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகம் குப்புற விழுந்து ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நெருப்பு மூலம் மன்றாட்டுக்கு பதிலளித்த ஆண்டவரே கடவுள் என்ற சத்தியத்தை எலியா இறைவாக்கினர் இஸ்ராயல் மக்களுக்கு நிரூபித்தார். எண்ணூற்றி ஐம்பது பொய்வாக்கினர்களை கொன்றார். இதை கேள்விப்பட்ட ஆகாபின் மனைவி ஈசபேல் அரசி எலியாவை கொலை செய்ய முடிவெடுத்தாள். இதை கேள்விப்பட்டவுடன் தன் உயிருக்கு பயந்து எலியா இறைவாக்கினர் ஈசபேல் அரசியிடமிருந்து தப்பி ஓடினார். பிரியமானவர்களே, தன்னுடைய அசைக்க முடியாத விசுவாசத்தினாலும் தன்னுடைய வல்லமையான ஜெபத்தினாலும் வானத்திலிருந்து நெருப்பையும் மழையையும் இறக்கி வந்த எலியா இறைவாக்கினர் ஈசபேல் அரசிக்கு பயந்து ஓடுகின்றார். தன் உயிரையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று ஜெபிக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறைவாக்கினர் எலியாவின் ஊழிய பாதையில் ஈசபேல் அரசி ஒரு தடையாக இருந்தார். தன் உயிர் மேல் கொண்ட பற்றும் ஒரு தடையாக இருந்தது. அதனால் உடல் சோர்வுற்று மன அழுத்தத்திற்கு உள்ளானார். பிரியமானவர்களே, உங்களுடைய ஊழிய பாதையில் ஆயிரம் தடைகள் வந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். ஊழியத்தை நிறுத்தி விடாதீர்கள். மன அழுத்தத்தில் நான் சாக வேண்டும் என்று சொல்லியும் ஜெபிக்காதீர்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய ஊழிய பாதையில் வரும் எல்லா தடைகளையும் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீங்கள் உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். இயேசு நாமம் சொல்லி ஜெபியுங்கள். விழித்திருந்து ஜெபியுங்கள். உங்கள் குடும்ப நபர்கள் மீதோ, உற்றார் உறவினர்கள் மீதோ, நண்பர்கள் மீதோ, நீங்கள் செய்யும் தொழில் மீதோ, உங்கள் உயிர் மீதோ பற்றற்றவர்களாக இருங்கள். ஒரு நாளும் பற்று கொண்டு இருக்காதீர்கள். பிரியமானவர்களே, இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்து எப்பொழுதும் இறை பிரசன்னத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது சோர்ந்து போகாமல் நித்திய பேரின்ப வீட்டை நோக்கி மிகுந்த மகிழ்ச்சியுடனும் துணிச்சலோடும் தொடர்ந்து ஓடி நித்திய கிரீடத்தை பரிசாக பெற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமல், திரும்பி பார்க்காமல், ஆசைகளுக்கு அடிமைப்பட்டு போகாமல் நீங்கள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே கண்முன் கொண்டு நீங்கள் இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் நிச்சயம் கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசிய இந்த வார்த்தைகளுக்காக நன்றி கர்த்தாவே. இயேசுவே, எங்களுடைய ஊழிய பாதையில் வரும் எல்லா தடை கற்களையும் படிக்கற்களாக மாற்றி நாங்கள் தொடர்ந்து ஓட எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தாரும். உடல் சோர்வு அசதிகளை நீக்கி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாங்கள் பின்னோக்கி செல்லாமல் உம்மேல் நாங்கள் கண்களை பதிய வைத்து முன்னோக்கி சென்று எங்கள் பரிசை நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஒரு நாளும் வீணாகாது நீ ஓடும் ஓட்டம், நீ செய்யும் ஊழியம் ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. கண்களை பதித்து விடு கர்த்தராம் இயேசுவின் மேல். கண்களை பதித்து விடு கர்த்தராம் இயேசுவின் மேல். சிலுவை சுமந்ததனால் சிங்காசனம் அமர்ந்து விட்டார்.
சிலுவை சுமந்ததனால்
சிங்காசனம் அமர்ந்து விட்டார். தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, பணி செய்வதை நீ நிறுத்தி விடாதே. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, பணி செய்வதை நீ நிறுத்தி விடாதே. ஒரு நாளும் வீணாகாது நீ ஓடும் ஓட்டம், நீ செய்யும் ஊழியம் ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. Praise the Lord.
Praise the Lord.